Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க, இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறோம்னா kollu சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஏற்கனவே kollu வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் kollu, பெரிய சைஸாக இருந்தால் ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க, சின்ன வெங்காயம், கொத்தமல்லி தழை, புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு, ஒரு அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு சின்னோண்டு வெல்லம், ஒரு மூணு வரமிளகா, கால் டீஸ்பூன் சீரகம், தேங்காய் ஒரு கால் மூடி தேங்காய் போதுங்க. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. ஒரு வானிலை வச்சிருக்கேன். அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடேறட்டுங்க. எண்ணெய் சூடேறிச்சுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்திக்கோங்க. லேசாக வறுத்து விடுங்க. அடுப்பு ஹை ஹை ஃப்ளேம்ல வைக்க வேண்டாம், மீடியம்லேயே வச்சுக்கோங்க. நான் எடுத்து வச்சிருக்கேன் இந்த வரமிளகா சீரகமும் சேர்த்திக்கோங்க. பூண்டு, அது கூட வெங்காயம் நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப செவக்க வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, இந்த அளவுக்கு வறுத்திருந்தா போதும். இப்போ இது கூட தக்காளி சேர்த்திக்கோங்க. புளியும் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. பாருங்க, தக்காளி போட்டு ஒரு நிமிஷம் போல வதக்கினா போதும். நான் வரமிளகா கம்மியா சேர்த்திருக்கேன். காரத்துக்கு நான் மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். மிளகாத்தூள் போட்டிருந்தா நல்லா இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு ஒரு தடவை பாருங்க. வரமல்லி இருந்ததுன்னா வரமல்லி கூட போடுங்க. நான் வந்து மல்லித்தூள் தான் சேர்த்துக்கிறேன், ஒரு ஸ்பூன். நல்லா கலந்து விடுங்க. இது கூட இப்ப இந்த kollu வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேன், இந்த kollu சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, பச்சை வாசம் போற அளவுக்கு வதக்கியாச்சு. இப்ப எடுத்து வச்சிருக்கிற இந்த கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. கூடவே கொத்தமல்லியும் சேர்த்திக்கோங்க. தேங்காய் ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்க சேர்த்திக்கலாம், வேணாம்னா ஸ்கிப் பண்ணிருங்க.
இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா ஆறுன பிறகு அரைச்சிட்டு பார்க்கலாங்க. பாருங்க, சட்னி அரைச்சிட்டு வந்துட்டோம். ஒரே இதாக அரைக்க முடியாது, அதனால நான் ரெண்டு இதாக போட்டு எடுத்துக்கிட்டேன். இது ஒரு பவுலில் அவ்வளோதான் மாற்றியாச்சு. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி கலக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு வச்சுக்கலாம். அதுக்கு முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய் செமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா கடலெண்ணெய் கூட சேர்த்திக்கலாம். நல்லெண்ணெய் இல்லைன்னா நான் இன்னைக்கு கடலெண்ணெய் தான் சேர்த்துறேன். மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடு ஏறட்டுங்க. எண்ணெய் சூடு ஏறினதும் அடுப்பை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்திக்கோங்க. பொரிஞ்சு வரட்டுங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்திக்கோங்களா. பாருங்க, அடுப்பு சிம்மில் வச்சிருந்தோம்னா இந்த மாதிரி நல்லா நிறைய வெடிக்கும், அதுக்காக தான். இப்போ நம்ம பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நமக்கு ஒரு kollu சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.